எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் படுத்துவோம்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, விஜய் ஃபேக்டரால் டிஎம்கே வந்து எந்த அளவுக்கு அவங்க அரசியல் வேலைகளை வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க, என்ன மாதிரி எல்லாம் அவங்களுக்கு சிக்கல்கள் இருக்க போகுது வர எலெக்ஷனில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க என்ன மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க, டிஎம்கே வந்து என்ன மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் பற்றி ரொம்ப தெளிவாக நடுநிலையாக பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஃபேக்டர் வந்து இப்போ ரொம்ப வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் அது இதாகிட்டுருக்கு, ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இளைஞர்கள் அப்புறம் இளம் பெண்கள் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அவங்க பிரச்சாரத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேரண்ட்ஸு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அந்த மாதிரிலாம் கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அது வந்து ஒரு பெரிய நெருக்கடியை வந்து மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம் டிஎம்கேக்கு. அவ்வளோ ஒரு நெருக்கடி வந்து மாறிட்டு இருக்கிறதுனால தான் சடனாக வந்து கியர் மாற்றி ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிருக்காங்க டிஎம்கே. அதோட தொடர்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து பயனாளர்களை அதிகப்படுத்துனது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இளைஞரணி மாநாடு, அதுக்கப்புறம் இன்னும் நிறையா ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த பொங்கலுக்கு கூட அமௌண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்க போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே வந்து மக்களை வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இந்த ஸ்கீம் எல்லாமே அந்த மாதிரி தான். இந்த தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குற ஸ்கீம் இருக்கு இல்லையா, இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் போகிறவங்களுக்கு இது கொடுக்குறதா இருக்கட்டும், அமௌண்ட்டு தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை இப்போ இளைஞர்களுக்கு புதுசாக வந்து லேப்டாப் கொடுக்க போகிறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த அரசியலில் உள்நோக்கமாக கொண்ட விஷயங்கள் தான் எல்லாமே. அது எல்லாமே மெயினாக சொல்லணுன்னா விஜய் ஃபேக்டர் தான். பிஜேபியும் ரெடி ஆகிட்டாங்க. எந்த அளவுக்கு இறங்கி அடிக்கணுமோ அந்த அளவுக்கு இறங்கி அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அமித்ஷா கூட ரீசெண்டாக நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருக்காரு, நெக்ஸ்ட் ரெடியாக இருந்துக்குங்க, தமிழ்நாடு தான் டார்கெட், தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் தான் அவங்க வந்து ரொம்ப டார்கெட் பண்ணுற ஒரு ரெண்டு ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லலாம். First West Bengal, then second தான் வந்து தமிழ்நாடு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து வேற ஒரு அஜெண்டாவோட களமிறங்குறாங்க இந்த டைம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அவங்க உறுதியாக இறங்குறாங்கங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அவங்க ஏடிஎம்கே வீழ்த்திட்டு ஒரு செகண்ட் பொசிஷனை பொசிஷன் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் அவங்க மூவ் பண்ணுற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. காங்கிரஸும் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே இல்லாமல் டிவிகே கூட போகலாமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாக்கும் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி நிறையா கட்சிகள் நிறையா விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எது பெனிஃபிட்டோ அந்த மாதிரி போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பிரேமலதா அவர்களும் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அவங்க டிஎம்கேக்கு போகிறாங்களா இல்லை ஏடிஎம்கேக்கு போகிறாங்களான்னு அவங்களும் டிசைட் பண்ணல. அதனால் ரொம்ப விறுவிறுப்பாக மாறப்போகுது. ஜனவரி வந்துருச்சுனாவே நெக்ஸ்ட் இயர் பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போக போகுது அரசியல் காட்சிகள் எல்லாமே. அது இன்னும் மேலும் பல திருப்புமுனைகள் இருக்குது இந்த இதில். விஜய் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் ஆக போகிறாரு, ஏடிஎம்கே வந்து எந்த அளவுக்கு வீக்கெண்ட் பண்ண போகிறாங்க, பிஜேபி எந்த அளவுக்கு ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க, அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. இணைந்திருங்கள். நான் நிறைய விஷயம் நடுநிலையாக பேச போகிறேன். அரசியல் படுத்துவோம். அரசியல் படுத்துறது தான் போட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரொம்ப ஈஸி வின் யாருக்குமே இருக்கக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் தமிழ்நாடு அரசியலும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது ஒன்று தான் என்னோடய டார்கெட். ஆக்சுவலாக போட்டி வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். யார் ஜெயிக்கிறாங்கன்னே தெரியக்கூடாது. அவங்களுக்கு பயம் இருந்துகிட்டே இருக்கணும். எப்படியாச்சும் மக்களுக்கு நல்லது பண்ணணும், அப்போ தான் அவங்க மறுபடியும் நம்ம வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாது இனிமேல்னு சொல்லி பயம் இருக்கணும் யாராக இருந்தாலும். அதை நோக்கி பயணிப்போம், வாருங்கள்.